நீலகிரியில் 320 பழங்குடியினர்களுக்கு இந்த ஆண்டு புதிய குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். கூடுதல் ஆட்சியர் கௌசிக் தகவல். கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினையொட்டி பழங்குடியினர் மக்களுக்கு நடைபெற்ற மருத்துவ முகாமில் பேச்சு. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி தமிழ்நாடு வனத்துறை, மாவட்ட ஊராட்சி மன்றம் மற்றும் ஆதிவாசிகள் நலசங்கம் சார்பில் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் பழங்குடியினர் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு சிறப்பு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட ஊராட்சித் தலைவர் பொன்தோஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் மருத்துவ முகாமில் தோடர், இருளர், கோத்தர் உட்பட 6 விதமான பழங்குடியினர் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நீலகிரி மாவட்ட கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் தெரிவிக்கையில், நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஊரக மேம்பாட்டு முகைமை நிதியின் கீழ் மழை வெள்ளத்தால் வீடுகள் சேதமடைந்து இடிந்துள்ள பழங்குடியினர்களுக்கும் வீடு இல்லாத பழங்குடியினர்கள் 320 பழங்குடியினர் குடும்பங்களுக்கு கண்டறிந்து அவர்களுக்கு வீடு கட்டித்தர அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோல் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் 1200 வீடுகள் கட்டித்தர இந்த ஆண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் தெரிவித்தார். இந்த மருத்துவ முகாமில் மாவட்ட வன அலுவலர் கௌதம், பழங்குடியினர் நலசங்க பிரதிநிதி ஆல்வாஸ் உட்பட மருத்துவர்கள், பழங்குடியின மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
இந்த வாய்ப்புக்காக நன்றி.